Hi friends, welcome to our channel. என்னடா இன்ட்ரோ வீடியோவே பலாப்பழத்தை காட்டுறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அதுக்காக தான் வந்து நாங்கள் மரத்துலேருந்து பலாப்பழம் பறித்து அது வந்து சிப்ஸ் பண்ணுறதுக்காக வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துக்கணும் இல்லையா, சொலைய சொல சொலையா. அதுக்காக இருந்து பறித்த பழத்தை வீடியோ எடுக்க முடியல. அதுக்கு பின்ன வந்து எல்லாருமே அண்ணி, அம்மா, பின்ன மாமா, நான், அப்பா எல்லாருமே வந்து அந்த பலாப்பழத்தை வந்து சொல சொலையாக எடுத்து வச்சு அதுக்கு வந்து ஒன்று ஒன்றா சின்ன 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 பீஸாக வந்துட்டு உரிச்சு உரிச்சு போடணும். பாருங்கள், அண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அண்ணி, அம்மா எல்லாருமே அதுதான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்ன இது எல்லாத்தையும் எடுத்து முடிச்ச பின்ன தான் எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்துட்டு லைக் கட் பண்ணி வைக்கணும். அதுக்கு பின்ன எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்ருக்கோம். இது வந்து பண்ணும்போது டைம் பார்த்திங்கன்னா நைட் ஆயிடுச்சுங்க, 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி தான் கட் பண்ணி வைக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் சிப்ஸ் போட முடியும். பார்த்தீங்களா, 2 பழத்தை வெட்டியுமே எங்களுக்கு கம்மியாக தான் வந்துச்சு பாருங்கள் கிலோ. இப்போ வந்து ஒன்று ஒன்றா அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்ருக்காங்க. நிறைய வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பொரிச்சு முடிச்சுட்டு அதுக்கு பின்ன இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் இருக்கணும். அப்போ தான் நல்லா பொரிஞ்சிருக்கு அர்த்தம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருந்துச்சு சாப்பிடும்போது. இது வந்து பொரிச்சு மட்டும் இப்போ வச்சுருக்கு. இனி வந்து இது சூடாக இருக்குது, இது ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கு பின்ன எப்படி ஆற வைக்கணும்னா, இந்த மாதிரி பேப்பரில் வந்து போட்டு ஆற வைக்கணும். ஃபுல்லாக ஆறின பின்ன சால்ட்டும் சில்லி பவுடரும் லைட்டாக மேலே தூவி விடணும். தூவி விட்டு ஆறின பின்ன அதை பேக் பண்ணால் முடிஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட பலாப்பழ சிப்ஸ் ரெடி. அதுக்கு பின்ன வந்து இன்றைக்கி வந்து கொரியர் பண்ணுறதுக்காக மாமா வந்துட்டு போய் கவர் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து 2 கிலோ பக்கம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இங்கே பாருங்கள் இப்படி பண்ணியிருக்காங்க. நீட்டாக நிறைய கவர் போட்டு பேக் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பேக் பண்ணியாச்சு. இனி வந்து இதை வந்து டெலிவரி பண்ணணும். கொரியர் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுக்க போகணும். இனி மாமா இதை ஃபுல்லாத்தையும் நீட்டாக பேக் பண்ணி முடிச்சுட்டு கொண்டு போய் கொடுக்க போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாராச்சும் பலாப்பழ சிப்ஸ் வேணும்னா மறக்காமல் வந்து நாங்கள் ஒரு நம்பருக்கு கொடுக்குறோம், contact number. அந்த contact நம்பரில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பண்ணி உங்களுக்கு கருவாடு, பலாப்பழ சிப்ஸ், பின்ன வந்து ஹனி, உங்களுக்கு எது வேணுமானாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கம்மி ப்ரைஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதிக ப்ரைஸ்லலாம் கிடையவே கிடையாது. டெலிவரி சார்ஜ் கூட இல்லை. அதர் ஸ்டேட்டுக்கு மட்டும் தான் டெலிவரி சார்ஜ் வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. மாமாவும் அப்பாவும் இப்போ தான் போய் இந்த பெட்டி வாங்கிட்டு வந்தாங்க கொரியர் பண்ணி விடுறதுக்கு.
எங்களுக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் ஆர்டர் தானே. ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இனி வந்து அவங்க சாப்பிட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதையும் நாங்கள் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுவோம். மாமா வந்து சின்ன செலோடேப் தான் இருந்துச்சா, அது வந்து ஒட்டும் போது ஒட்டவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து இனி வந்து ஒரு டேப் வாங்கி நல்லா நீட்டாக ஒட்டி பார்சல் பண்ணி விடணும்.
அந்த ரமேஷ் அண்ணா அன்னைக்கு கேட்டு இன்னையோட எத்தனை நாள் ஆகுதுன்னா 4 நாள் ஆகுது. நம்ம எடுத்து அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எடுத்து ரெடி பண்ணி எல்லாம் பண்ணோம். ஏன்னா நம்ம தேவையில்லாமல் சும்மா ஏதோ சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம எடுத்தாச்சுன்னா நமக்கும் சில நேரத்தில் கடைசி நேரத்தில் என்ன ஆகி போகும், வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா கஷ்டம். கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க அமௌண்ட் போடுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் அமௌண்ட் வாங்கலை. இனி இந்த பொருள் எத்தனை கிலோ என்ன ஏதுன்னு பார்த்தாச்சு. இனி அந்த அண்ணாக்கு கூப்பிட்டு சொல்லி அண்ணா இவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லி டீட்டெயில் சொன்னோம். இதை மாதிரி சிப்ஸ் யாருக்காவது வேணும்னாலும் சொல்லுங்க. அதை தாண்டி வேற என்ன தெரியுமா, தேன் இருக்குல்ல, நம்ம நீங்கள் நினைக்கும் மலை தேன் அப்படி இல்லை, நம்ம வீட்டில் வச்சது தேனியோட தேன் எல்லாமே மலை தேன் தான் இது. ஆனால் நம்ம வீட்டில் வளர்க்குற தேன், அந்த தேன். அதுக்கப்புறம் நிறைய ஆட்கள் வந்து கருவாடை பற்றி சொன்னாங்க. கருவாடு யார் யாருக்கு எந்த ஐட்டம் வேணும்னாலும் நம்ம இந்த 3 விஷயத்தில் சிப்ஸ் ஒன்று, கருவாடு ஒன்று, தேன் ஒன்று, எதுனாலும் நம்ம கொடுக்கலாம். contact number வந்து 8248564740, அதான் நம்பர். அதில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதான் கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம கால் பண்ணாச்சுனாலே உங்களுக்கு வராது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாலும் மெசேஜ் பண்ணாலும் எதுனாலுமே ஓகே தான். என்ன ஏதுன்னு டீட்டெயிலோட அட்ரஸோட நீங்கள் சொன்னால் ஓகேவாக இருக்கும். இனி வந்து டெலிவர் பண்ணால் போகிற இடத்துல பார்க்கலாம். எப்படியும் எடுத்தாச்சு, கடைசி வரைக்கும் பாருங்கள்.